Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான தஞ்சாவூர் ஸ்பெஷல் orappuadai தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாருமே அடை சுட்டு சாப்பிட்ருப்போம். இது மாதிரி ரெசிபி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்ய தோணும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இதில் பருப்பெல்லாம் நிறையா சேர்த்துருக்கறனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க இது. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துக்கலாம். இதை ஊற வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அரை கப்பு வந்து புழுங்கலரிசி, இட்லி புழுங்கலரிசி இருக்கு இல்லையா, அது சேர்த்தாச்சு. அதோட வந்து பச்சரிசி, டிஃபன் பச்சரிசின்னு சொல்லிட்டு கேட்போம் கடையில் கேட்டோம்னா இது மாதிரி டிஃபன் பச்சரிசியும் அது வாங்கியாச்சு. அதோட வந்து ஒரு அரை கப்பு அரை கப்பு வந்து நம்ம துவரம் பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அதோட அரை கப்பு வந்து உளுந்து, முழுசாக கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, அந்த முழு உளுந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் அப்படி முழு உளுந்து கருப்பு உளுந்து இல்லாட்டிக்கு உடச்ச உளுந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டிக்கு வெள்ளை உளுந்து இருக்கும் இல்லையா, அதை கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். அதோட ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு இதை வந்து இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸோ that உங்களுக்கு டீட்டெயில்ஸாக கரெக்டாக தெரியும். அதனால தான் அதோட ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பருப்பில் அவ்வளோ அழுக்கு மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் ஆகிட்டு வர்றதுனால நம்மளுக்கு நிறைய இது இருக்கும். அது மாதிரி ஒரு வாட்டி கழுவிட்டு இது ரெண்டாவது வாட்டி இது மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதோட நல்ல தண்ணி ஊற்றிட்டு இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ரெண்டு தடவை அட்லீஸ்ட் கழுவிக்கோங்க. அதோட வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஆறு வரமிளகா போட்டுக்கிட்டேன். எப்படியும் இதுக்கு வந்து வரமிளகா இது மாதிரி போட்டு நம்ம ஊற வச்சோம்னா நமக்கு நல்லா மையாக அரைஞ்சிரும். அதனால தான் ஆறு வரமிளகா போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறிட்ட பின்னாடி அந்த வரமிளகா ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு, அரை டீஸ்பூன் சோம்பு இதத்தையும் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்ட பின்னாடி இப்போ இந்த பருப்புங்களை போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக, எல்லாத்துக்கும் அடக்கி அரைக்க தெரியும், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும், அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் இது மாதிரி அதே மாதிரி நான் ரெண்டாவது வாட்டியும் போட்டுக்கிட்டேன். பெரிய மிக்சி ஜாரில் தான் போட்டுக்கிட்டேன். இது கரெக்டாக நாலு பேருக்கு இந்த அடை வருங்க. அது மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் மெம்பர்ஸ் இருந்தீங்கன்னா அதுக்கேற்றாப்புல கொஞ்சமாக போட்டு செஞ்சுக்கலாம். இது மாதிரி நான் ரெண்டாவது வாட்டி போட்டுட்டேன். தண்ணி நிறையா ஊற்றி அரைக்க வேணாம், கொஞ்சம் பார்த்து இதை அரைப்படுற அளவுக்கு அரைச்சா போதும். அதுக்கடுத்து நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துக்கலாம்.
பாப்பா என்ன பாப்பா செய்றா?
தண்ணிக்கு நிறைய தண்ணி அரைச்சிட்டோம்னா அப்புறம் கஷ்டமாயிரும். அதனால தான் அதோட இப்போ இந்த மாவெல்லாம் அரைச்சாச்சு.
ஆ சரி, மோட்டர் மட்டும் ஆஃப் பண்ணி கொடுப்பாங்க பாப்பா. சரி, அவ தான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
இப்போ வந்து இந்த மாவு அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. நல்லா ஊறணும் அரிசி. நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அட்லீஸ்ட் ஊற வைங்க. இந்த பருப்பு அரிசியெல்லாம் ஊறியாச்சு இல்லையா. இப்போ வந்து நம்ம இன்னொரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
அதான் என்ன அழகா தெரியும் அம்மாடி.
மஞ்சள் பொடி பெருங்காய பொடியெல்லாம் நல்லா கலந்துட்டு அதோட வந்து சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி சாம்பார் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
ஏன்னா எப்பவுமே மிளகா வறுத்தா இப்படிதான் இருக்கும் கலரு. நீ சொல்லு, நீ நீ சொல்லு எப்படி இருக்கும்? ம்.
இது சாம்பார் வெங்காயம் இல்லாட்டிக்கு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் போட்டால் இன்னும் ருசி அதிகரிக்கும், அவ்வளோதான். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அடைக்கு நம்ம மாவு ஊற வைக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை இல்லையா? அதோட கல்லை சூடு பண்ணி இப்போ இது ஊற்றுறதாங்க நம்ம வேலை. இப்போ கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு திக்காக இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அது கரெக்டான பதத்துக்கு கொண்டு வந்துடுவோம். முதல்ல நம்ம அம்மாலாம் வந்து வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அடைலாம் சுட்டு தருவாங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம அடைன்னு சொல்லிட்டு ரெசிபியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது. எப்போவா ரேராக தான் செய்கிறோம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு நல்லா பருப்பில் உள்ள ப்ரோட்டீன் சத்து எல்லாமே கிடைக்கும்.
மெடல் மெடல். ம்.
ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும். அதோட கல்லை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு ஒரு சொட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதோட இந்த ஒரு கரண்டி அடமாவையும் ஊற்றிக்கிட்டேன். அடமா ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்ட பின்னாடி ரொம்ப பெருசாக தோசை மாதிரிலாம் ஊற்ற வராது, கொஞ்சம் சின்னதாகவே மீடியமாக ஊற்றிக்கோங்க. இது மாதிரி மீடியமாக ஊற்றினோம்னா ஒரு ஒம்பது அடை எனக்கு கரெக்டாக வந்துச்சு. ஒன்றும் கொஞ்சம் கா இதை மாவு கொஞ்சம் தளர்த்தியாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து அடை வரும், ஒம்பது அடை வரும் கரெக்டாக. ஒம்போதுலேருந்து பத்து பார்த்துக்கோங்க. அதோட இது நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணுங்க இந்த அடை மாவுக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து கடலை பருப்பெல்லாம் போட்டு செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பிட்டு ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றி இந்த அடையை பொரிக்கலாம். அதுக்கு ரொம்ப எண்ணெய் தள தள தளன்னு வேண்டாம். அதுவே நல்லா வந்து ஃப்ரை ஆயிரும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக மேலே இருக்கும், உள்ளக்க செம்ம சாஃப்டியாக இருக்கும். அதோட வந்து ரெண்டாவது மாவையும் அதே மாதிரி ஊற்றிக்கிட்டேன். இது மாதிரி ஊற்றிட்டு இப்படி பரப்பி விட்டுறலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தடவிட்டு உள்ளக்க நடுவில் அப்படி ஹோல் மாதிரி இப்படி குத்தி விட்டுக்கிறலாம்.
என்ன நைட்டி நைட்டி தான் கேட்டேன்.
அதோட வந்து நல்லா வேகட்டும். மிதமான சூட்டில் வெந்துட்டு ஒரு பக்கம் நல்லா முறுக்கலாக வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இது மாதிரி நான் எல்லா வந்து அடையும் நல்லா சுற்றி எடுத்துட்டேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் தெரியுமா அமைதியாடி.
ரொம்ப ஹெல்தி அண்ட் ப்ரோட்டீன் ரிச்சான adai recipe ரெடி ஆயிருச்சு. அதுவும் orappuadai. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நல்லா சூடான adai ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.